TubeTamil வணக்கம். உலகத்தின் அதிகாலை அதிர்வலைகள். ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் பேசிய 24 மணி நேரங்களின் பின்னதாக ஏற்பட்டிருக்கின்ற அதிரடியான மாற்றங்களினுடைய தொகுப்பும் சர்வதேச அறிஞர்களினுடைய ஆய்வுகளினுடைய சிந்தனைகளும் அவற்றின் பின்னால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற செய்தி தொகுப்பு. முதலாவது, டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் இருவரும் பேசினாலே போதும் உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்திவிடலாம் என்று நம்பிய டொனால்ட் ட்ரம்பினுடைய கனவு கற்பனை கோட்டை முற்றாக இடிந்து தகர்ந்து சரிந்து விழுந்து கிடக்கின்றது. அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுரங்கள் சரிந்தது போல. இது முதலாவது செய்தி. இரண்டாவது, புட்டின் எதற்காக அமெரிக்கா வந்தார்? ஐரோப்பிய நேட்டோ தலைவர்களுக்கு சிம்போலிக்கான ஒரு பதிலை சொல்வதற்கு தான் அவர் வந்திருக்கின்றார். ஐரோப்பிய தலைவர்களை பெறுமதி அற்றவர்கள் என்று காட்டுவதில் முதல் கட்ட வியூகத்தில் அவர் வெற்றி பெற்றார். டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பா நமக்கு தேவையில்லை, நானே பேசுகின்றேன் ரஷ்யாவுடன் என்று பேச்சுவார்த்தை மேசைக்குள் ஐரோப்பா நேட்டோவை வர அடியோடு மறுத்து தனியாக போர்க்களம் வந்தார். இதன் மூலமாக ரஷ்ய அதிபர் ஐரோப்பிய நாடுகளை அவமானப்படுத்துவதில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். நீண்ட காலமாக ஒன்றாக இருந்த அமெரிக்க ஐரோப்பிய உறவின் இடையே பெரும் பிளவை ஏற்படுத்துவதிலும் அவர் வெற்றி பெற்றார். நான்காவதாக, விறகு கட்டில் பலம் மிக்க கருங்காலி தடி போன்ற விறகாக இருந்தது அமெரிக்கா தான். அமெரிக்காவையும் ஐரோப்பாவையும் நேட்டோவையும் ஒன்றாக வைத்தால் முறிக்க முடியாது என்பதை அறிந்து அமெரிக்காவை தனியாக பிரித்து அலாஸ்காவில் வைத்து முறித்தறிந்திருக்கின்றார். யானையை தந்திரமாக ஆற்றிற்குள் இறங்கச் செய்து பிடித்த முதலை போல பிடித்து சுழற்றி அடித்துவிட்டு சென்றிருக்கின்றார். ஐந்தாவது, இந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக பல கருத்துக்களை கூறிய ஐரோப்பிய அமெரிக்க அறிஞர்கள் புட்டினின் ரஷ்யா என்று கொல்லப்பட்ட அனா பொலிட்டிகோகாஜா எழுதிய புத்தகத்தை படித்திருக்க வேண்டும். ரஷ்யா என்பது ரஷ்ய மக்களினுடைய ரஷ்யாவாக புட்டின் கருதவில்லை. அவர் ஜார் மன்னர்கள் கருதியதை போல ரஷ்யா என்பது தனி ஒரு மனிதனான விளாடிமிர் புட்டினுக்கே சொந்தம் என்று கருதுகின்றார். அத்தகைய ஒரு பிரம்மாண்டமான நாட்டிற்கு ஒரே ஒருவன் சொந்தமாக இருக்கின்ற பொழுது தனக்கு இணையாக இந்த உலகத்தில் எந்த தலைவர்களும் கிடையாது என்கின்ற உளவியல் அவருடைய உடல் மொழியில் பிரதிபலித்துக் கொண்டிருந்தது. அவருடன் ஒப்பிட்டால் டொனால்ட் ட்ரம்பினுடைய பதவிக்காலம் சொற்பமானது. டொனால்ட் ட்ரம்ப் மக்கள் தீர்ப்பிற்கு கட்டுப்பட்டவர். ஆகவே டொனால்ட் ட்ரம்பையும் அவர் பெரிதாக மதிக்கவில்லை. அவரையும் சுழற்றி வீசி சோகக்கடலில் வீழ்த்துவதில் ரஷ்ய அதிபர் வெற்றி பெற்றிருக்கின்றார். ரஷ்ய அதிபரனுடைய அலாஸ்கா பயணம் என்பது தன்னை விட பெரியவர்கள் இந்த உலகத்தில் எவரும் இல்லை என்று காட்டுகின்ற உளவியல் சார்ந்ததாக இருந்தது. ஏழாவது, உக்ரைன் என்பது ஐரோப்பிய யானையினுடைய காது போல அமைந்திருக்கின்றது.
யானை பாகன் போல இருந்த ரஷ்ய அதிபர் புட்டின் அதன் காதில் போர் என்னும் அங்குசத்தினால் தொடர்ந்து இறுக்கி இறுக்கி நசித்து வர யானை அலறியபடியே கீழே படுப்பது அவருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. முதலாவது போரை நிறுத்துங்கள், போரை நிறுத்துங்கள் என்பது யானை பாகன் அங்குசத்தை விலத்திவிட்டால் வலி போய்விடும் என்பதனால் அலறுகின்றார்கள். ஆனால் அலறலில் இருந்து இவர்களை தப்ப விடக்கூடாது. அமைதியை கொடுத்தால் படுத்திருக்கும் யானை முதல் வேலையாக யானை பாகனை தூக்கி வீசி மிதித்துவிடும் என்பது அவருக்கு தெரியும். ஆகவே தனக்கு பரிபூரணமான பாதுகாப்பு இல்லாமல் அவர் அங்குசத்தை விலத்த மாட்டார் என்பது தொடரும் போரின் அடையாளமாக இருக்கின்றது. எட்டாவதாக ரஷ்ய அதிபர் புட்டின் பூட்டிய அறைக்குள் என்ன பேசியிருப்பார்? அவர் உக்ரைனுடைய அமைதி தீர்வு பற்றி பேசியிருக்க மாட்டார். தனக்கு எதிராக ஒரு போரை நீங்கள் தொடங்குவீர்களாக இருந்தால், தனக்கு எதிரான ஒரு பெரும் பொருளாதார தடையை விதிப்பீர்களாக இருந்தால், நான் வருவதற்கு முன்னதாகவே புயல் பறவை என்கின்ற ஏவுகணை சரியான இடத்தில் நிறுத்தப்பட்டு விட்டது. 22,000 கிலோமீட்டர்கள் பறந்து தாக்கக்கூடியது. உலகத்தின் எல்லா நகரங்களின் கதையையும் முடிக்கக்கூடியது. இத்தனை பலத்தை காத்திருந்து உருவாக்கிவிட்டுத்தான் இங்கே வந்திருக்கின்றேன். எனவே இதனுடைய முடிவை பாருங்கள் என்று அவர் காட்டியிருப்பார். ஆகவே நீங்கள் என்ன முடிவெடுக்கப் போகின்றீர்கள் என்பது இனி உங்களின் கைகளில் தான் என்று கூறியிருப்பார். அதனால் தான் ரஷ்யா மீது பொருளாதார தடை விதிப்பேன், 100 வீதமான தடை விதிப்பேன் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் எந்த தடையும் விதிக்கவில்லை என்று பின்வாங்கி இருப்பதற்கான காரணம், ரஷ்ய அதிபர் போரை எதிர்கொள்வதற்கு பரிபூரணமான தயாராக இருக்கின்றார். அவரை பொறுத்தவரையில் சாக துணிந்தவனுக்கு சமுத்திரம் கணுக்கால் அளவு என்ற நிலையில் இருக்கின்றார். அமெரிக்காவும் ஐரோப்பாவும் போரொன்றை தொடங்குவீர்களாக இருந்தால் இரண்டாவது உலக மகா யுத்தத்திற்கு பின்னர் எழுதப்பட்ட உலக ஒழுங்கில் பக்கச்சார்பான முறையில் நீங்கள் தேடிய பணமும் சுக வாழ்க்கையையும் இல்லாமல் செய்வதே எனது வேலை என்று ரஷ்ய அதிபர் கூறியிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவேதான் ரஷ்ய அதிபர் கேட்ட முறையில் இந்த பிரச்சனையை தீர்ப்பதை தவிர வேறு வழியற்ற ஒரு சூழல், டெலிமா நிலை ஏற்பட்டிருக்க வேண்டும். இத்தகைய ஒரு நிலை வரும். நேட்டோ நாடுகள் தன்னை தாக்கினால் என்ன செய்வது என்பதற்கு தயாரான பின்னர் தான் தான் உக்ரைனை தாக்கினேன் என்று அவர் குறிப்பிட்டிருப்பார். இதன் பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் வகுக்க வேண்டிய வியூகம் என்ன? இப்பொழுது ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிச் மேட்ஸ் கூறுகின்ற பொழுது இது ஒரு மோசமான தோல்வி சம்பவம் என்பதை மறுப்பதற்கு இல்லை என்று கூறியிருக்கின்றார். ஆனால் இரண்டாவதாக இதில் சில நல்ல சம்பவங்களும் நடந்திருக்கின்றன. அப்படியும் இதை நாங்கள் பார்ப்பதை தவிர வேறு வழி இல்லை என்கின்றார். நல்ல சம்பவங்கள் என்றால் என்ன? ரஷ்ய அதிபருக்கு உக்ரைனினுடைய நிலப்பரப்பை எழுதி கொடுத்து யுத்த நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்தலாம் என்ற இடத்திற்கான ஒப்பந்தத்தை அவர்கள் எழுதாமல் விட்டது ஒரு வெற்றியாகவே அமைந்திருக்கின்றது. அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் ரஷ்ய அதிபரனுடைய உள்ளத்தை அவர் சரியாக இப்பொழுதுதான் பார்த்திருக்கின்றார். அவர் விரக்தியும் கோபமும் கவலையும் அடைந்திருக்கின்றார். வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் அதைத்தான் எழுதியிருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவை விட்டு ஐரோப்பாவினுடைய நேட்டோவினுடைய பக்கமாக திரும்புவதற்கான ஒரு திருப்பு முனையாக இது அமைந்திருக்கின்றது. இது சிறந்த ஒரு முடிவாகவே இருக்கின்றது. இந்த கோணத்தில் தான் நாங்கள் இனிமேல் பார்க்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். நாளை உக்ரேனிய அதிபர் செலன்ஸ்கியும் அமெரிக்க அதிபரும் பேச இருக்கின்றார்கள். ஐரோப்பிய தலைவர்களுடன் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக டொனால்ட் ட்ரம்ப் பேச இருக்கின்றார். இந்த இரண்டு சம்பவங்களிலும் அடுத்த கட்டமாக இனி என்ன செய்யலாம் என்பதை அவர்கள் பேசுவதை தவிர வேறு வழி இல்லை. விவகாரம் ஜான் எப் கென்னடி காலத்தின் நிலைக்கு வந்திருக்கின்றது. 1962 சோவியத் ரஷ்யா அணுகுண்டு ஏவுகணையை கியூபா தீவில் நிறுத்துவதற்கு முடிவு செய்தது. அக்காலத்திலே சோவியத் ரஷ்யாவினுடைய அதிபராக இருந்தவர் குருஷேவ், அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்தவர் ஜான் எப் கென்னடி. ரஷ்யாவினுடைய ஏவுகணை கட்டமைப்பு கியூபாவிற்கு வரும் வழியில் அத்லாந்திக் சமுத்திரத்தை மட்டும் கடந்து விடுமாக இருந்தால் உடனடியாக சோவியத் மீது தாக்குதலை நடத்துங்கள் என்று அமெரிக்க கடற்படைக்கு ஜான் எப் கென்னடி உத்தரவிட்டிருந்தார். எனவே நடைபெறப் போகின்றது மூன்றாவது உலக யுத்தம் என்பதனாலும் அதற்கு சோவியத் ரஷ்யா தயாராக இல்லை என்பதனாலும் குருஷேவ் பின்வாங்கி சென்றார். ஜான் எப் கென்னடி வெற்றி பெற்ற அணிக்கு வந்தார். அதன்பின் ஜான் எப் கென்னடியினுடைய வரலாறு வேறு விதமாக சென்றது. அன்று பின்வாங்கிய சோவியத் ரஷ்யா இன்று வரை அந்த பின்வாங்கலுக்கான வலியை மறக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த பழியையும் அந்த வலியையும் தீர்க்க பிறந்தவர்தான் இந்த விளாடிமிர் என்பது விளாடிமிர் புட்டினுடைய கனவு. 2000வது ஆண்டில் இருந்தே ரஷ்ய படையை நவீனப்படுத்துவதற்கு அவர் எடுத்து வந்த முயற்சிகள் எல்லாம் இந்த வழி நோக்கியே அமைந்திருந்தது. இப்படியான ஒரு நிலையில் ஜான் எப் கென்னடி என்ன சொன்னாரோ அதைத்தான் ரஷ்ய அதிபர் இப்பொழுது சொல்லியிருக்க வேண்டும். இந்த இடத்திலிருந்து பின்வாங்குங்கள், இல்லையேல் போரை சந்திக்க தயார் என்று அவர் கூறியிருக்க வேண்டும். வேறு வழியற்ற ஜான் எப் கென்னடி குருஷேவ் காலத்து பிரச்சனை வந்து மறுபடியும் நிற்கின்றது. இதைத்தான் இனி ஐரோப்பிய தலைவர்கள் பேச வேண்டும். எனவே இந்த இடத்தில் யாருனுடைய தலையில் பழியை உருட்டிவிட்டு எல்லோரும் தப்பிக்கொள்வது? ரஷ்ய அதிபருக்கு அஞ்சி பின்வாங்கினால் மேற்கு நாடுகளினுடைய ஈகோவும் அங்கிருக்கும் மக்களினுடைய எதிர்ப்புகளையும் சந்திக்க வேண்டி வரும். அதையெல்லாம் சமாளிப்பதாக இருந்தால் என்ன செய்யலாம்? இதற்கான வெள்ளோட்டமாகத்தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் மட்டும் பிரதான சாலையில் வந்திருப்பாராக இருந்தால் வெறும் 4 மணி நேரத்தில் உக்ரைனுடைய தலைநகரை பிடித்திருப்பார் என்று கூறியது இந்த வெள்ளோட்டம் தான். இந்த வசனத்திற்கு சொந்தக்காரர் டொனால்ட் ட்ரம்ப் அல்ல, ரஷ்ய அதிபராக ஏன் இருக்கக்கூடாது என்பது முதல் கேள்வி. முன்னர் உக்ரைனிய அதிபரை நேரே சந்தித்து பேசிய டொனால்ட் ட்ரம்ப் மூன்றாவது உலக யுத்தத்தை ஆரம்பிக்க போகின்ற நாசகார சக்தி நீதான் என்று கூறியிருந்தார். இந்த வசனமும் டொனால்ட் ட்ரம்பினுடைய வசனம் இல்லை என்பதை நாளை உக்ரைனிய அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கின்ற பொழுது அறிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது உண்மையாக வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அனைத்து தவறுகளும் செலன்ஸ்கியும் அவரை சேர்ந்தவர்களும் இழைத்த தவறினால் ஏற்பட்டதென கதை முடியக்கூடிய நிலைதான் இப்பொழுது கடைசியாக இருக்கின்றது. இதிலிருந்து தப்பி பிழைப்பதாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றது. உக்ரைன் என்பது ஐரோப்பிய நாடல்ல, அது சோவியத் ரஷ்யாவினுடைய அடிமை நாடாக இருந்து 2009 தான் அது விடுதலை பெற்றது. எனவே உக்ரைன் என்பது மறுபடியும் ரஷ்யாவுடன் இருப்பதுதான் நல்லது. உக்ரைன் என்ற நாடு ஐரோப்பாவுடன் இருந்து ரஷ்யாவுடன் முரண்பாடுகளை வளர்த்துக் கொள்வதை விட ரஷ்யாவுடன் நல்லபடியாக ஒட்டி இருப்பதே சரி என்ற முடிவுக்கு வந்து சோவியத் நாடு என்ன ஆனால் நமக்கென்ன என்ற இடத்திற்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படி வருவார்களாக இருந்தால் உக்ரைனிய அதிபர் அதிகார கட்டலில் இருக்க முடியாத பிரச்சனை வரும். அதனால் தான் டொனால்ட் ட்ரம்ப் கூறினார், எல்லா புள்ளிகளும் சரியாக இருக்கின்றது, பிரதான புள்ளியில் உடன்பாடு ஏற்படவில்லை என்று. அந்த பிரதான புள்ளி இதுதான். இதை நாளை தலைவர்கள் பேசப் போகின்றார்கள். இதற்கு ஒரே வழி, சோவியத்தினுடைய உக்ரைனை சோவியத்திடமே கொடுக்கின்றோம் என்று கூறினால் தப்பி பிழைப்பதற்கு வாய்ப்புண்டு. இல்லையேல் போரை வெல்லுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். பூவா தலையா நாளை பேசப் போகின்றார்கள். இதுதான் இன்று காலை வரையான உலக ஊடகங்களில் வந்திருக்கின்ற செய்திகளின் ஊடாக தொகுக்கப்பட்ட விவகாரமாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.